ஐந்து கரத்தானை யானை முகத்தானை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நற்காலை வணக்கங்கள். வாழ்வியல் என்ற தொடர் பதிவில் இன்று திருமூலர் அருளிய வைத்தியசாரம் என்ற நூலிலிருந்து பாடலும் கருத்துக்களும் என்ற வகையில் பதிவுகளை பார்ப்போம். இன்று இருக்கும் விஞ்ஞானம் என்ற அறிவியலை சர்வசாதாரணமாக ஓரங்கட்டி இந்த அறிவியல் விஞ்ஞானம் என்ற இந்த விஷயத்தை மெய்ஞானத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் சூழ்நிலையை மனிதன் கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்த்துவிட்டு வெளியில் வந்துவிட்டோம். ஒரு உடலில் எந்த நோய் எப்போது உருவாகிறது, அந்த நோய்க்கான மருந்து என்ன என்ற சார்ந்த விஷயங்களை நம் சித்தர்கள் எண்ணற்ற பாடல்களாக எண்ணற்ற விதங்களில் நமக்கு தெரியப்படுத்திவிட்டு போயிருக்கிறார்கள் என்பது மாற்று கருத்து நிச்சயமாக இருக்க முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு காலத்தில் நம்மை சுற்றி இருந்த பொருள்களை மட்டுமே உண்டு வாழ்ந்திருக்கிறோம். அந்த உண்டு வாழ்ந்த உணவுகள் மிகப்பெரிய ஏற்ற இறக்கத்தை தராமல் இயல்பு வாழ்க்கை சீராக கொண்டு செல்வதற்கு பலமாக உதவி இருக்கிறது என்பதையும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த உடலுக்கு நோய் வருவது எப்படி, அந்த நோய் தவிர்ப்பது எப்படி, அந்த நோயினுடைய சாதக பாதக பலன் சார்ந்த தகவல்களையே இந்த திருமூலர் அருளிய வைத்தியசாரம் என்ற நூல்கள் அறுநூற்றி இருபது பாடல்களில் தெரியப்படுத்தி அதற்கான தகவலையும் தந்துள்ளார். அதுவே நமக்கு முக்கிய கருப்பொருளாக கொண்டு இந்த பதிவுகளை தொடர்கிறோம். அந்த வகையில் முதல் பாடல். பொதுவாகவே ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு நூல்களை எழுதும் பொழுது ஒவ்வொரு குருமார்கள், தெய்வங்கள் இவர்களுடைய அனுகிரகத்தை பெற்றோ அல்லது அனுகிரகத்தை வேண்டியோ பாடல்களை முதல் பாடல்களாக தந்துள்ளார். அந்த வகையில் இதில் முதல் பாடலாக சென்னியில் வைத்தே திருநந்தி தாளினை மன்னிய காயம் வந்த வகைதனை கண்ணி வகுத்த கற்ப திருமந்திரம் உண்ணி உரைத்தேன் அறுநூற்றி இருபதே என்று முதல் காப்பு சார்ந்த பாடலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. இதில் முதல் கடவுளான விநாயகர் பெருமானை புந்தியில் வைத்து வணங்கியதைப் போன்று எனது குருநாதர் நந்தி கடவுளின் பாதத்தில் சிரம் வைத்து கரம் குவித்து வணங்கி காயம் உண்டாவதற்கான காரணத்தையும் மருத்துவ சாரத்தையும் அறுநூற்றி இருபது பாடலின் வாயிலாக உரைக்கப் போகிறேன் என்று முதல் பாடலையும் அதற்கு தகுந்த கருத்துக்களையும் தந்துள்ளார். அடுத்து பாடல் எண் ஒன்று. இந்த பாடல் கற்பம் எப்படி நிகழ்கிறது என்ற தகவலை இந்த பாடல் தருகிறது. இந்த கற்பம் சார்ந்த தகவலை அல்லது அதுக்கு அடுத்து அந்த குழந்தை பருவம் சார்ந்த தகவல், அதற்கு அடுத்தது இளம் பருவம், அதுக்கு அடுத்தது நடுப்பருவம், அதுக்கு அடுத்தது முதிய பருவம். இந்த நான்கு பருவங்களிலும் எந்த எந்த நோய்கள் எதனால் உருவாகிறது என்ற தகவலையே இந்த திருமூலர் அருளிய வைத்தியசாரம் என்ற நூல்கள் முழுமையாக வெளிப்படுத்தியிருக்கிறது என்பது மாற்று கருத்தில்லை. அதில் ஒவ்வொரு பாடலாக பார்ப்போம். இதில் கற்ப உற்பத்தி என்ற ஒரு முதல் பாடல். உடல் உற்ற உறவாரும் உயிர் உற்ற உறவாரும் மடையற்ற ஒன்பது வாசலின் தன்வாரும் திடமுற்ற தந்து சீவ புலன்களும் கடலுற்ற நீர்போல் கண்ட கருவிதுவே என்று பாடலை முடித்துள்ளார். உடலும் உயிரும் ஒன்றையொன்று பற்றி இசைந்து இசை இசைந்து இருக்கிறது. இவ்வுடல் ஒன்பது தத்துவங்களை உள்ளடக்கி இருக்கிறது. இது உயிரின் தத்துவங்களாகும். கருவுற்று உருவாகும் உடலும் உயிரும் கடல் நீரில் எப்படி உப்பு கலந்து பிரியாமல் உப்புத்தன்மையுடன் இருக்கிறதோ அதுபோன்றுதான் உடலும் உயிரும். உடல் இல்லையேல் உயிர் இல்லை, உயிர் இல்லையேல் உடல் இல்லை என்று தெளிவாக பாடலில் விளக்கியுள்ளார். பாடல் என்பது நான்கு அடிகள் கொண்ட வெண்பாக வெண்பாகா வெண்பா என்ற முறையிலேயே அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இந்த நான்கு வரி வெண்பா மிகப்பெரிய அற்புதமான கருத்துக்களை தருவதற்காக வடிவமைத்துள்ளார்கள் என்பது சற்று அதிசயமாகவே காணப்படுகிறது. அடுத்து பாடல் இரண்டு, கரு உருக்கொள்ளல்.
கருவை ஒழித்தவர் கண்டதன் நன்முவேலும் புருஷன் உடலில் பொழிந்து மற்றொன்றும் தெரிவை கருக்குழி தேய உட்புகுந்து உருவம் இரண்டாம் ஓடி விழுந்ததே என்று பாடலை முடித்துள்ளார். பிறவாத பேரின்பம் வேண்டி நின்ற ஞானிகள் மூவேழும் இருபத்தி ஒன்று உடற்கூறுகளை உணர்ந்து நின்றனர். ஆனால் இதன் தத்துவத்தை உணராத மானிட பிறவிகளான ஒரு ஆண் தன் மனைவியுடன் கூடும் பொழுது ஆணின் சுக்கிலம் பெண்ணின் கருக்குழியில் உள்ள நாதத்துடன் கலந்து ஆண் அல்லது பெண் என்ற பேதம் கொண்டு உருவாகி வளர்கிறது என்று இரண்டாவது பாடலில் கூறியுள்ளார். அடுத்து பாடல் எண் மூன்று, கருவுக்கு ஆதாரம் என்ற தலைப்பில் விழுந்தது லிங்க விழுந்தது லிங்கம் விரிந்தது யோனி ஒளிந்தது முதலைந்து உயிரோடேறி தொழிந்து அப்பு தேற்றும் குணமும் பொழிந்து புகந்து புணர்கின்ற போதே என்று பாடலை முடித்துள்ளார். கணவனும் மனைவியும் மகிழ்ந்து புணரும் பொழுது ஆணின் பரு உடம்பிலுள்ள லிங்கத்தின் மூலமாக உயிர் நீரான சுக்கிலம் பாய்ந்துவிடும். அந்த சமயம் அதனை ஏற்றுக்கொள்ளும் வகையில் கருவழியான யோனி விரிந்து கொடுக்கும். அச்சமயம் சுக்கிலமும் நாதமுடன் ஒன்று சேர்ந்து கலந்திடும். இதுவே கருவுக்கு ஆதாரமாகும் என்று கருத்துக்களை தெளிவுபட கூறியிருக்கிறார். அடுத்து பாடல் எண் நான்கு, கருவளர்ச்சி. போகின்றது எட்டும் புகுகின்ற பத்தேட்டும் ஆகின்ற முற்றினும் ஒன்பது வாசலும் நாதனும் எட்டும் நான்கிவி ரவி மதியும் பாகன் விடாவிடிற் படர்ந்து அனலாமே என்று பாடலை முடித்துள்ளார். கலந்து நிற்கும் நாத விந்துவின் நீர் முதலான பஞ்சபூதங்களும் ஓசை, ஊறு, ஒளி, சுவை, நாற்றம் என்று சூட்சும பூதங்களுடன் கூடிய ஒன்பது வாசல் கொண்ட கருவாக வளர ஆரம்பிக்கிறது. வளரும் சமயம் தத்துவங்களும் தசவாயுக்களும் கூடி இடகளை, பிங்களை, சுழுமுனை போன்ற நாடிகளுடன் ஆதாரஸ்தானங்கள் தோன்றி முழு உடலாக கரு வளர்ச்சி அடைகிறது என்று தெளிவாக கூறியுள்ளார். அடுத்து பாடல் எண் ஐந்து, ஆண் பெண் அழி. ஆண்மிகில் ஆணாம் பெண்மிகில் பெண்ணாம் பூணும் இரண்டொற்றி இரண்டு ஒன்றி பிறந்தெழில் அழியாகும். தான்மிக வாயில் தரணி முழுதாகும் பான்மை மிகுந்தெழில் பார்த்ததும் இல்லையே என்று பாடலை முடித்துள்ளார். கணவனும் மனைவியும் குழந்தை பொருட்டு கூடி மகிழ்கையில் கணவருடைய சுவாசம் வலப்பக்கமாக நடந்தால் ஆண் குழந்தையும், அதே போன்று இடப்பக்கமாக நடந்தால் பெண் குழந்தையும் தரிக்கும் என்றும், இதுபோன்று இல்லாமல் இரண்டு பக்கத்தின் மூக்கின் வழியாக சுவாசம் நடந்தால் அது ஆணாகவும் இல்லாமல் பெண்ணாகவும் இல்லாமல் அழியாக கருத்தரிக்கும் என்று கூறியுள்ளார். இந்த பாடலில் என்ன ஒரு அற்புதமான தகவலை சொல்லியுள்ளார். ஒரு பெண் ஒரு ஆண் இருவரும் ஒன்று சேரும் பட்சத்தில் ஆணுக்கு வலப்பக்கம் வலது நாசியில் சீரான சுவாசம் நடக்கும் பட்சத்தில் தாம்பத்தியம் வைத்துக்கொள்ளும் சூழ்நிலை அமைந்தால் ஆண் குழந்தையும், இடது சுவா நாசியில் சீரான சுவாசம் நடைபெ நடைபெறும் பட்சத்தில் பெண் குழந்தையும், இந்த இரண்டும் இல்லாமல் இரு நாசியின் வழியாக சுவாசம் நடைபெறும் காலங்களில் தாம்பத்தியம் வைத்துக் கொள்வோமானால் பெண்ணும் சாரி ஆணுக்கும் பெண்ணுக்கும் சேராத அழியாகும் என்று எவ்வளோ அற்புதமாக சொல்லியுள்ளார். இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இந்த ஆங்கிலேயர்கள் வந்து இந்த இந்திய மண்ணில் உருவான அற்புதமான சித்தர்கள் தந்த பாடல்கள், பாடங்கள், வாழ்வியல் முறைகளை அடியோடு கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து கொண்டே வருகிறார்கள். அழித்து கொண்டு வந்தாலுமே கூட இன்றும் பலமான தொற்று நோய்கள், கொரோனா போன்ற நோய்கள் வந்து இந்த பாரம்பரிய மருந்து அவர்களை காப்பாற்றி வருகிறது என்பது அசைக்க முடியாத ஆணித்தரமான தகவல்களாக நம் காதில் விழுகிறதையும் நடைமுறையில் காண முடிகிறோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சித்தர்கள் எப்பேற்பட்ட மனித உள்ளங்கள் என்று நினைக்கும் பொழுது அவர்களுக்காக ஒரு நன்றி கலந்த வணக்கம், மரியாதைக்குரிய வணக்கம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் என்பது மாற்று கருத்தில்லை. சரி நண்பர்களே, அடுத்தது ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே.